வணக்கம். விளாடிமிர் புடின் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்க போற ஒரு முக்கியமான சந்திப்பை பற்றி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இடம் வந்து அலாஸ்கா. இந்த சந்திப்போட பின்னணி முக்கியமா உக்ரைன் போர், அப்புறம் இதனால இந்தியாவுக்கு என்ன தாக்கம் இருக்கும்னு பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பால என்னென்ன நடக்கலாம், உக்ரைனோட எதிர்காலம் என்ன ஆகும், அப்புறம் ரஷ்யா கூட இருக்கிற உறவுனால இந்தியாவுக்கு அமெரிக்கா வரி விதிக்குமா இல்ல குறைக்கவா, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்க உதவுறதுதான்.
இது நிறைய விஷயங்களோட தொடர்புடையது.
ஏன் அலாஸ்கா? இதன் பின்னணி என்ன? இந்தியா மேல ட்ரம்ப் போட்டாரே ஒரு கூடுதல் இருபத்தஞ்சு சதவீத வரி, அது வந்து ரஷ்யாவை டார்கெட் பண்ணி இந்திய ரஷ்ய பொருளாதார உறவு உடைக்கிறதுக்கு தானே சொல்றாங்க. இது உண்மையா? ரஷ்யாவை பேச்சுவார்த்தைக்கு இழுக்க இந்தியாவை ட்ரம்ப் பயன்படுத்துறாரா?
இந்த வரி போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அஜித் தோவல் ரஷ்யா போனாரு. அப்புறம் பிரதமர் மோடியும் புடின் கிட்ட போன்ல உக்ரைன் பத்தி பேசினாரு. இதுக்கெல்லாம் அப்புறம் தான் ட்ரம்ப் இந்த சந்திப்பையே அறிவிக்கிறாரு. ஆக அந்த வரி ஒரு அழுத்தமா இருக்கலாம். இன்னொரு விஷயம், அலாஸ்கா அது ஒரு காலத்துல ரஷ்யாவுக்கு சொந்தமா இருந்துச்சு இல்லையா? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல அமெரிக்காவுக்கு வித்தாங்க.
ஆமா, வரலாற்று ரீதியா ஒரு தொடர்பு இருக்கு.
அந்த இடத்துல சந்திக்கிறது ஒரு குறியீடா கூட இருக்கலாம்.
சந்திப்போட நோக்கம் வெறும் போர் நிறுத்தம் மட்டும் இல்லையா? கிழக்கு உக்ரைனை வாங்குறது தான் ரஷ்யாவோட குறிக்கோளா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான் தெரியுது. போரை நிறுத்தணும்னா கிழக்கு உக்ரைன் எங்களுக்கு வேணும்னு புடின் ஏற்கனவே அமெரிக்கா கிட்ட சொன்னதா தகவல். ரஷ்யாவுக்கு போர்ல பெரிய இழப்பு. அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கணும்னா ஒரு கணிசமான நிலப்பரப்பாவது கிடைக்கணும்னு புடின் நினைப்பாரு. சும்மா போர் நிறுத்தத்துக்கு ஓகே சொல்ல மாட்டாரு.
உக்ரைனை எப்படி பிரிக்க முடியும்? சிகப்பு பகுதி ரஷ்யா கண்ட்ரோல், ஆரஞ்சு வந்து பேச்சுவார்த்தையில கிடைக்கலாம், பச்சை வந்து நேட்டோ சார்பு உக்ரைன். ஆனா இந்த கிழக்கு உக்ரைன்ங்கிறது அந்த ஆரஞ்சு பகுதி மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேலையுமா? இதுதான் பேச்சுவார்த்தையில பெரிய விஷயமா இருக்கும் போல. இது சாத்தியமா?
ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, செலன்ஸ்கி ஒரு ஒப்பந்தத்துக்கு தயாரா இருக்கணும், எல்லைகளை மாத்தி வரையலாம்னு சொன்னதா அந்த காணொலி சொல்லுது.
Now, President Zelensky has to get all of his, uh, uh, everything he needs because he's gonna have to get ready to sign something, and I think he is working hard to get that done.
Will Zelensky have to give up territory, Mister President?
Well, you're looking at territory that's been fought over for three and a half years with, you know, a lot of Russians have died, a lot of Ukrainians have died. So we're looking at that, but we're actually looking to get some back and uh, some swapping. It's complicated. It's actually nothing easy. It's very complicated, but uh, we're gonna get some back. We're gonna get some, uh, some switched. There'll be some swapping of territories to the betterment of both.
அதாவது டெரிட்டரி ஸ்வாப்பிங் பத்தியும் அவர் பேசியிருக்கார். ஒரு பகுதியை கொடுத்து இன்னொரு பகுதியை வாங்குற மாதிரி. ஆனா இது எப்படி வேலை செய்யும், யாருக்கு எந்த பகுதி, இதெல்லாம் பெரிய கேள்வி.
ஆனா இந்த பிராந்திய பரிமாற்றம் நிஜத்துல நடக்குமா?
ரஷ்யாவுக்கு பெரிய பகுதி கிடைச்சா மட்டும்தானே புட்டின் சின்ன பகுதிக்கு ஒத்துப்பாரு.
அதுதான் பிரச்சனை.
அப்படியே கிழக்கு உக்ரைனா ரஷ்யா எடுத்தாலும் மேற்கு உக்ரைன் நேட்டோல சேர்றத ரஷ்யா விடுமா? கடுமையா எதிர்க்கும் இல்லையா? அப்போ ட்ரம்ப் என்ன செய்வாரு? மீதி உக்ரைனுக்கு கேரண்டியா நேட்டோ உறுப்பினர் பதவி கேட்பாரா?
மறுபடியும் அந்த இந்தியா மேல போட்ட வரிகள் உள்ள வருது. ரஷ்யா நிச்சயமா இந்த வரிகளை பத்தி பேசும். ட்ரம்ப் என்ன சொல்லலாம்னா, இந்தியா மேல வரிய குறைக்கணுமா, அப்போ உக்ரைன் விஷயத்துல நீங்க கொஞ்சம் இறங்கி வரணும், ரஷ்யாக்கு சில சலுகைகள் கொடுக்கணும், இந்த நிலப்பரிமாற்றத்தை ஏத்துக்க சொல்லுங்கன்னு இந்தியாவை நெருக்குவாருன்னு அந்த காணொளி ஒரு வாதத்தை வைக்குது.
ஒரு பிரஷர் டாக்டிக் மாதிரி. அப்போ இந்த பேச்சுவார்த்தை ஒரே மீட்டிங்ல முடியறது கஷ்டம். ட்ரம்ப் கோவப்பட்டு எந்திரிச்சு போக கூட வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
இன்னொரு பக்கம் கிழக்கு உக்ரைனை அப்படியே ரஷ்யாக்கு தாரை வார்க்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்துட்டா ஐரோப்பா அமெரிக்காவை நம்புமா? அது பெரிய பிரச்சனையாகும்.
ஒருவேளை சந்திப்பு தோல்வியடைஞ்சா அப்போ விளைவுகள் இன்னும் மோசமா இருக்கலாம். ட்ரம்ப் சீனா மேலையும் இதே மாதிரி வரி போடலாம். இந்தியா மேல இருக்கிற வரியை இன்னும் கூட்டலாம். ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத இந்தியா நிறுத்தணும்னு அழுத்தம் அதிகமாகலாம். அதனால அலாஸ்கா சந்திப்பு ஜெயிச்சாலும் தோத்தாலும் இந்தியாவுக்கு நேரடி பாதிப்பு இருக்குங்கிறது தெளிவா தெரியுது. சுருக்கமா சொல்லணும்னா இந்த அலாஸ்கா சந்திப்பு ரொம்ப முக்கியமானது. பல லேயர்ஸ் இருக்கு இதுல. உக்ரைனோட எதிர்காலம், ஒருவேளை நடக்கக்கூடிய பிரிவினை, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா இந்த முக்கோண உறவு, குறிப்பா வர்த்தக வரிகள் மூலமா வர்ற அழுத்தங்கள், இப்படி பல விஷயங்கள் இந்த சந்திப்போட முடிவுல அடங்கி இருக்கு.
அப்போ இது நமக்கு என்ன சொல்ல வருது? இன்னைக்கு நாம பேசின உடனடி எல்லை மாற்றங்கள், அரசியல் பேரங்கள், இதுக்கெல்லாம் தாண்டி நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் மூலமா ஒருவேளை உக்ரைன் பிரிக்கப்பட்டா அதோட நீண்ட கால தாக்கம் எப்படி இருக்கும்? ஐரோப்பாவோட பாதுகாப்பு அமைப்பு, சர்வதேச கூட்டணிகள் மேல இருக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் எவ்வளவு ஆழமா எப்படி மாறும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.